Hi friends, goat படத்துக்கு இனிஷியலாக பிளான் பண்ண காஸ்டிங் என்னென்ன அப்படின்றத இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களே ஷேர் பண்ணியிருக்காரு ரீசன்ட் இன்டர்வியூல. அதாவது இனிஷியலாக பிளான் பண்ணும்போது ஓல்டு கேரக்டருக்கு ரஜினி அவர்களையும் யங் கேரக்டருக்கு தனுஷ் அவர்களையும் பிளான் பண்ணதா முன்னாடியே சொல்லியிருந்தாரு. பட் இந்த மாதிரி டிஏஜிங் பண்ணலாம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் thalapathy வச்சே பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்ததா சொல்லியிருந்தாரு. Then after ரிலீஸ்க்கு அப்புறம் கொடுத்த இன்டர்வியூல ஸ்னேகா அவர்களோட ரோலுக்கு ஃபர்ஸ்ட் நயன்தாரா அவர்கள் கிட்ட தான் கேட்டிருந்தாங்களாம். பட் சில ப்ராப்ளம்னால அதை பண்ண முடியலையா. பட் இப்போ படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நயன்தாரா அவர்களே படம் பார்த்துட்டு நல்ல வேளை இதை ஸ்னேகா பண்ணாங்க, ஏன்னா இந்த ரோலுக்கு என்னை விட அவங்க தான் பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்களாம். அண்ட் அது உண்மையும் கூட. ஏன்னா ஸ்னேகா இந்த ரோலை ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. தென் இதே மாதிரி மோகன் அவர்களோட கேரக்டருக்கு அரவிந்த் சாமி அப்படி இல்லைன்னா மாதவனை தான் கேட்டிருந்தாங்களாம். ஸோ அது நடக்காம அதுக்கப்புறம் தான் மோகன் அவர்கள் உள்ள வந்தாராம். ஆக்சுவலி மோகன் அவர்களுக்கே பெரிய வேலை இல்லை, ஏன்னா யங் thalapathy தான் மெயின் வில்லன்றதால மோகன் கொஞ்சம் வீக்கா தான் தெரிஞ்சாரு. ஆக்சுவலி இந்த ரோலை எப்படி மோகன் அவர்கள் அக்செப்ட் பண்ணாருன்றது எனக்கு ஆச்சரியம் தான். ஏன்னா கிளைமேக்ஸ்ல thalapathy அந்த ஸ்டேடியம் சீன்ல மோகன் அவர்களை காதுலயே அறையும் போது கொஞ்சம் எனக்கே ஒரு வியர்டான ஃபீலிங் இருந்துச்சு. ஏன்னா நைன்டிஸ்ல மோகன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆக்டர்ன்றதால அவர் அந்த மாதிரி நக்கலா அடிச்சது கொஞ்சம் வியர்டான ஃபீலிங்கை கொடுத்தது. ஸோ மோகன் அவர்கள் இந்த ரோல் அக்செப்ட் பண்ணது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. அண்ட் அதே மாதிரி த்ரிஷா ஆடின அந்த சாங்குக்கு ஃபர்ஸ்ட் ஸ்ரீலீலா அவர்கள் தான் ஆட போறாங்கன்ற மாதிரி ஒரு நியூஸ் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி காஸ்டிங்ல நிறைய சேஞ்சஸ் இருந்தாலும் ஃபைனலா எல்லாமே பாசிட்டிவா தான் அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.